Hi friends, welcome to Atmantech. நம்ம இதில் வந்து travel guide பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களா தான் வந்து மேக்ஸிமம் வந்து இருக்காங்க. எல்லாருமே வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் சென்னையை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படி சென்னையில் வீக்கெண்ட்ஸ் கிடைக்காதா, வீக்கெண்ட்ஸ் கிடைச்சா நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டிக்கோ இல்லை ஹோட்டலுக்கோ இந்த மாதிரி வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்காக வீக்கெண்ட்ஸ் வந்து இருக்கும். அந்த வீக்கெண்ட்ஸ் நம்ம எங்கே போகலான்னு சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் சென்னைக்கு பக்கத்துலேயே நிறையா நீர்வீழ்ச்சி எல்லாமே இருக்குது. இத்தனை நாளாக எனக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு யூஸாக இருந்தால் நீங்கள் இனிமேல் வீக்கெண்டுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு நீர்வீழ்ச்சி எப்படின்னா, இப்போ மேக்ஸிமம் chennai எல்லாமே வெப்பமண்டல கடற்கரை தான். அந்த இடம் ஃபுல்லாமே ஒரு வெயிலான பிளேஸாக தான் இருக்கும். அப்படி இருக்க பிளேஸில் நம்ம அங்கேருந்து நம்மளுடைய வெக்கேஷனுக்கோ இல்லை வெளியே போகணும், இல்லைன்னா நம்ம வீட்டு சை வீட்டுக்கு வரும்போதோ இல்லை அங்கே வேலை செய்கிறவங்க சொந்த இடத்துக்கு வரும்போது அங்கே சுற்றி தான் நம்ம நீர்வீழ்ச்சிலாம் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம சென்னைக்கு பக்கத்தில் இத்தனை நீர்வீழ்ச்சிலாம் இருக்குதுன்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆரே நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறாங்க. அந்த நீர்வீழ்ச்சி பேர் ஆரே நீர்வீழ்ச்சி. இது எங்கே இருக்குன்னா ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த இங்கே இது வந்து இந்த இது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. இங்கே வந்து ட்ரெக்கிங் எல்லாமே வந்து அலோவ் பண்ணுறாங்க. நம்ம ட்ரெக்கிங் போகிறவங்க எல்லோரும் போகலாம். இங்கே வந்து பசுமையான மரங்கள், சிறு சின்ன ஓடைகள், நீர்வீழ்ச்சி எல்லாமே இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையிலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம். அதாவது நம்ம தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த நீர்வீழ்ச்சி வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் எல்லாம் வீக்கெண்டுக்கு போகிறீங்கன்னா இந்த பீ இந்த நீர்வீழ்ச்சி வந்து உங்களுக்கு சூப்பரான அனுபவத்தை தரும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது தடா நீர்வீழ்ச்சி. இந்த தடா நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டரில் உள்ளது. இங்கே வந்து பல குளங்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து மலையேற்றத்தோடு தான் ஆரம்பிக்கும். அதாவது ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து நம்ம மலை ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து நிறையா ஹோட் சுற்றுலா பிளேஸ் எல்லாமே இருக்குது இந்த தடா நீர்வீழ்ச்சி போகிற இடத்துல. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது மூலகோண நீர்வீழ்ச்சி. அதாவது பிக்னிக் போகிறவங்க, மலை மலையேற்றம் போகிறவங்க, இது எல்லாருக்குமே வந்து செம்ம அமேசிங்கான இடமா இருக்கும். இது வந்து சென்னையிலேருந்து நூற்றி ஒம்பது கிலோமீட்டரில் இருந்து இருக்குது மூலகோண நீர்வீழ்ச்சி. இது வந்து ஒரு நாளில் போயிட்டு வந்துடலாம். குடும்பத்தோடு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வரத்துக்கான சூப்பரான இடமா இருக்கும். இதுக்கப்புறம் போகிறது எல்லாமே வந்து கொஞ்சம் ஆன்மீக இடமா இருக்கும். அதாவது தலகோண நீர்வீழ்ச்சி. இது வெயிலிருந்து தப்பிச்சு சென்னைக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி எழுபது அடி உயரத்துலேருந்து ஆர்ப்பரித்து கொட்டுற தலகோண நீர்வீழ்ச்சி. குளிக்கிறதுக்கு செம்மையான இடம். இது வந்து எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தலகோண நீர்வீழ்ச்சி வந்து இருக்குது.
இங்கே வந்து எப்படி போகணும் அப்படின்னா chennai மாதவரம், செங்குன்றம், ஊத்துக்கோட்டை, பாலமங்கலம், நாராயணவனம் இந்த பிளேஸ் எல்லாம் போ தாண்டி போனீங்கன்னா அந்த தலகோண நீர்வீழ்ச்சியெல்லாம். அதுக்கடுத்து நீர்வீழ்ச்சின்னா சதசிவகோண நீர்வீழ்ச்சி. அதாவது பார்வதியும் சிவனும் வந்துட்டு காட்சி தர மாதிரி வந்து இங்கே இருக்கும். அந்தனால வந்து இந்த பேர் வச்சுருக்காங்க. அடர்ந்த மரங்கள் மற்றும் தார் நடுவே இருந்து குளிர்ந்த நீர் எல்லாம் வந்து சிவபெருமானையும் பார்வதியும் மேலே பட்டறதுனால த சத சதசிவ கோண நீர்வீழ்ச்சின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து கைலாச கோண நீர்வீழ்ச்சி. நகரிமலையின் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள இது சென்னைக்கு அருகில் புகழ்பெற்ற அருவிகளில் ஒன்றாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நாற்பது அடி உயரத்துலேருந்து தண்ணி ஊற்றுது. இங்கே வந்துட்டு நிறையா நோயை குணப்படுத்துகிற அந்த மூலிகை எல்லாமே இங்கே மருத்துவ குணம் கொண்ட எல்லா எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கைலாச கோண நீர்வீழ்ச்சி. அதுக்கடுத்து சக்கர தீர்த்தம் நீர்வீழ்ச்சி. இது வந்துட்டு சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சக்கர தீர்த்தம் நீர்வீழ்ச்சி. இதுவும் வந்துட்டு இது என்னென்னா சக்கர தீர்த்தம் அதாவது எப்படின்னா விஷ்ணுவால் வந்து ச சுதர்சன சக்கரத்தை வந்து சுத்தம் செய்யப்பட்ட இடம்னு சொல்கிறாங்க. அந்த சக்கரம் விழுந்த இடத்த சக்கர தீர்த்தம்னு சொல்லிட்டு இந்த falls வச்சுருக்காங்க. இதுவும் வந்து சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் எல்லாருமே weekend டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் அதிகமான travel guide எல்லாமே வந்து என்னோடய ப்ளே லிஸ்ட்லேயோ இல்லை ப்ராட்காஸ்ட்லேயோ போடுறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.